வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வழித்தடத்தில், அதுவும் அடிக்கடி ரொம்பவும் பிஸியாக இருக்கக்கூடிய வழித்தடத்தில் மூன்றாவது ரயில் பாதை அமைக்கப்பட இருக்கிறது அப்படின்னு ரயில்வே சார்பாக ஒரு திட்டம் அப்படிங்கிறது இருக்கிறது. இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, அந்த வழித்தடத்தில் இதுவரைக்கும் இரண்டாவது பாதையே இன்னும் முடிவடையலை, கூடிய விரைவில் முடிவடையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மூன்றாவது பாதைக்கான ஒரு ஆய்வு அப்படிங்கிறது நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அது எந்த வழித்தடம் அப்படின்னா, நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வழித்தடம் தான். இன்றைக்கி கேரளாவுக்கு நாகர்கோவிலில் இருந்து அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டிலிருந்து நிறையா பேர் வேலைக்கு போகிறாங்க. அவங்க பயன்படுத்தக்கூடியது சாலை மார்க்கமாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ரயில்கள் அதிக அளவில் இயக்கப்பட்டால் இந்த எண்ணிக்கை வாகன நெரிசல் அப்படிங்கிறது குறையும். அதற்காக இரண்டாவது பாதை அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இப்படி அமைக்கப்படக்கூடிய பாதையும் இன்னும் சில நாட்களில், இன்னும் சொல்லணும் அப்படின்னா இந்த ஆண்டு இறுதிக்குள்ளாக முடிந்துவிடும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் துறைமுகங்கள் அருகாமையில் இருக்கிறதுனால நிறைய சரக்கு போக்குவரத்தும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சரக்கு ரயில்களும் அதிக அளவில் இயக்கப்படுறதுனால அங்கங்கே சில ரயில்கள் நிறுத்தப்படக்கூடிய ஒரு நிலையும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதை தவிர்ப்பதற்காக மூன்றாவது பாதை அமைக்க வேண்டும் அப்படின்னு ரயில்வே நிர்வாகம் ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. நிச்சயமாக இது நடைமுறைக்கு வந்தால் சரக்கு ரயிலுக்கென்று ஒரு பாதை போக, போகிறதுக்கு ஒரு பாதை, வர்றதுக்கு ஒரு பாதை அப்படின்னு இருக்கிறதுனால எங்கேயுமே நம்ம எந்த ஒரு ரயிலுக்காகவும் சிக்னலுக்காக காத்திருக்க வேண்டியது இருக்காது. அதே நேரத்தில் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு, அதிகப்படியான ரயில்களின் வேகம் அதிகரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போதைக்கு திருவனந்தபுரத்தில் இருந்து நாகர்கோவில் வழியாக சென்னைக்கு செல்லக்கூடிய ரயில்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குருவாயூர் எக்ஸ்பிரஸ், அனந்தபுரி எக்ஸ்பிரஸ், இந்த இரண்டு ரயில்களை தவிர இன்னும் அதிகப்படியான ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறதும் ஏற்படும். இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்க திட்டம்தான். இப்போது நாகர்கோவில் கன்னியாகுமரி இடையில கூட இரட்டை பாதை பணிகள் அப்படிங்கிறது நடந்து கொண்டிருக்கிறது. சென்னை வரைக்குமே இரட்டை பாதை அப்படிங்கிறது இருக்கிறது. கூடிய விரைவில் திருவனந்தபுரமும் இரட்டை பாதையாக மாற்றப்பட ஒரு வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மூன்றாவது பாதை அமைந்தால் ரொம்பவும் மகிழ்ச்சி தான். ஆனால் அந்த திட்டம் ரயில்வேவிடம் இருக்கிறது அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாக இருந்திருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.